ஒரு பாட்டின் மீது யாருக்கு முழு உரிமை இருக்கு? அந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளருக்கா, இல்லை அந்த படத்தை இயக்குனர் இயக்குனருக்கா, இல்லை அந்த பாடலை எழுதிய பாடல் ஆசிரியருக்கா, இல்லை அந்த பாட்டிற்கு இசையமைத்த இசை அமைப்பாளருக்கா? இப்படி ஒரு கேள்விதாங்க எல்லார் முன்னாலையுமே எழுதிக்கிட்டு இருக்கு. ஏன் நான் இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பாக இசையமைப்பாளர் இசைஞானி என்று மக்களால் செல்லமாக அழைக்கப்படக்கூடிய இளையராஜா அவர்களுக்கும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. அதாவது இளையராஜாவுடைய பாடல்களை வெளியிடுகின்ற எக்கோ போன்ற மிகப்பெரிய அந்த இசை வெளியீட்டு நிறுவனங்களுக்கும் இளையராஜாவுக்கும் இடையில அந்த காப்பிரைட் சம்பந்தமாக சில வழக்குகள் போயிட்டு இருக்கு. இதுல சென்னை உயர்நீதிமன்றம் சில பரபரப்பான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கு. அதாவது இசைஞானி இளையராஜா என்ன எல்லாருக்கும் மேலானவரா, அவர் வந்து என்ன தியாகராஜ சுவாமிகள் இசை மும்மூர்த்திகளுக்கு மேலானவரா அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கு. பொதுவாக இசைஞானி இளையராஜா மீது தற்போது அவரை சுற்றி சில பல சர்ச்சைகள் வந்து போயிட்டு இருக்கு. அதாவது அவர் அந்த மகர் ரமண மகரிஷியை பற்றி பேசியது கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு முகம் சுளிக்க வைத்தது. மேலும் அவர் வந்து ஒரு கர்வம் பிடித்தவர் அப்படிங்கிற ஒரு செய்தியும் மக்கள் மத்தியில் இருக்கு. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்காரன் அப்படின்னா விஷயம் தெரிஞ்சோம் அப்படின்னா அங்கு வந்து ஒரு கர்வம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அவருக்கு விஷயம் தெரியும். தற்போது இருக்கக்கூடிய இசை உலகில் எல்லாருமே எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் லைவ் மியூசிக் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே நோட்ஸ் எழுதி பண்ணக்கூடிய ஒரே ஒரு இசையமைப்பாளர் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இசைஞானி இளையராஜா தான். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர் வந்து நன்கு மக்களால் அறியப்பட்ட ஒரு இசைக்கலைஞர், மிகப்பெரிய ஒரு திறமைசாலி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவரை சுற்றி ஏன் சர்ச்சைகள் நடக்கு? நீதிமன்றம் ஏன் அவரை பற்றி விமர்சனம் செய்யணும்? நீதிமன்றம் ஏன் வந்து இசைஞானி இளையராஜாவுக்கு கண்டனம் தெரிவிக்கணும்? அதைத்தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் இசைஞானி இளையராஜா அப்படின்னா நன்றாக தெரியும். அவரை பற்றி வந்து நம்ம அறிமுகப்படுத்தலாம் தேவையில்லை. இவருடைய இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஞான தேசிகன். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் பிறந்தவர், ஆறாம் தேதி என்று பிறந்தவர். இவரை அந்த ஊர் மக்கள் வந்து ராசையா அப்படின்னு தான் செல்லமாக அழைப்பாங்க. அவருடைய ஊர் பகுதி மக்கள், அந்த பண்ணைபுரத்து மக்கள் வந்து ராசையா அப்படின்னு தான் அழைப்பாங்க. இவர் ஏழாயிரம் பாடல்களுக்கு மேலே இசையமைச்சிருக்கார். அது மேலும் பத்தாயிரம் திரைப்படங்களுக்கு வந்து ரீ ரெக்கார்டிங், அதாவது பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் வந்து பண்ணியிருக்கார். மேலும் இருபதாயிரம் மேடை அந்த நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கார். அதாவது அந்த லைவ் இன் கான்சர்ட்டு, அந்த காலங்களில் நடந்த அந்த கச்சேரிகள் எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட இருபதாயிரம் வந்து ஸ்டேஜ் ஆர்கெஸ்ட்ரா பண்ணியிருக்கார். ஒரு மாபெரும் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேயே வந்து சிம்பனி இசையமைத்து அதுக்கு உண்டான நோட்ஸ்களை எல்லாம் எழுதியவர். பல்வேறு சாதனைகளை படைத்தவர். ஒரு மாபெரும் மனிதர், தொழில் தெரிந்த மனிதர். அதாவது இப்போ இருக்க மியூசிக் இண்டஸ்ட்ரியில் விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், எல்லாமே வந்து சாஃப்ட்வேர் ரிலேட்டட் தான், எல்லாம் கட் அண்ட் பேஸ்ட் ஒர்க்கு தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பட் இசைஞானி இளையராஜா என்பவர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நோட்ஸ் எழுதி கொடுப்பார்.
புல்லாங்குழல் வாசிப்பதுலேருந்து அந்த ஜால்ரா தட்டுறவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து அந்த நோட்ஸ் எழுதி கொடுக்க முடியாது. தொழில் தெரிந்த கலைஞர். அதாவது இந்த இசை உலகில் வந்து அந்த எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் அந்த சாஃப்ட்வேரையுமே நம்பி காலம் நடத்துகிற ஒரு ஆள் இல்லை, நன்கு தொழில் தெரிந்த மனிதர். ஸோ அதனால தான் கண்டிப்பாக அங்கே கண்டிப்பாக ஒரு கர்வம் இருக்கும். ஏன்னா அவர் கொடுத்த ஹிட்டுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி மெய்சிலிருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாரையிலையும் மறக்க முடியாது. அவர் போட்ட பாடல்கள்லாம் பார்த்தா சில விஷயங்கள்லாம் கண்ணீர் சிந்தி அழக்கூடிய அளவில் அந்த மக்களுடைய மனதை மயக்கக்கூடிய ஒரு மனிதர் தான் இசைஞானி இளையராஜா அவர்கள். அவர் மீது தற்போது வந்து சர்ச்சைகள் சுற்றிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, கடந்த மார்ச் மாதம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கும் அவருடைய பாடல்களை வெளியிட்ட எக்கோ, லகரி மற்றும் டி சீரிஸ் போன்ற நிறுவனங்களுக்கு எதிரான ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்தது. அதில் நீதிபதி ஆர் மகாதேவன் அவர் தலைமையிலான ஒரு பெஞ்ச் வந்து விசாரித்தது. இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு வந்து விசாரித்தது. அப்பொழுது வந்து இளையராஜா வந்து என்ன பிரேயர் சொல்றார் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு மேலும் இந்த இசை வெளியீட்டு நிறுவனங்கள் என்னுடைய பாடல்களை என்னுடைய அனுமதி இல்லாமல் வர்த்தக ரீதியில் விற்பனை செய்து வர்றாங்க, வெளியிட்டு விற்பனை செய்து வர்றாங்க. இது வந்து கண் கண்டனத்துக்குரியது. என்னுடைய அனுமதி வந்து நான் ஒரு குறிப்பிட்ட காலம்தான் என்னுடைய பாடல்களை அவர்கள் வந்து வெளியிடலாம், என்னுடைய இசையில் அமைந்த பாடல்களை அவர்கள் வெளியிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய எதிர்ப்பை வந்து உயர்நீதிமன்றத்தில் மனுவாக போட்டிருக்காரு. ஸோ இந்த வழக்கு விசாரணை வரும்போது தான் விஷயமே வெளியே வருது. அதாவது நமக்குள்ளே ஒரு ஒரு கேள்வி எழும் இல்லையா, ஒரு பாடலுக்கு யார் சொந்தக்காரர்? அதாவது அந்த படத்தை முதல்ல வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வட்டி பத்து வட்டிக்கு வீட்டில் இருக்க நட்டு பொண்டாட்டி தாலி இடம் எல்லாத்தையும் அடமானம் வச்சு, வீட்டில் இருக்க எரும மாடு முதற்கொண்டு அடமானம் வச்சு ஃபைனான்சியர்கிட்ட அஞ்சு வட்டி பத்து வட்டி கடன் வாங்கி ப்ரொடியூசர் வந்து படத்தை எடுக்கிறாரு. அதை இயக்குவதற்கு ஒரு நல்ல இயக்குனரை தேர்ந்தெடுக்கிறார். அவருக்கு பல லட்சங்களில் சம்பளம் கொடுக்கிறார். அதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு டீம் இருக்குது. அந்த இயக்குனர் அந்த கதையில், அந்த திரைக்கதையில் என்ன உயிரோட்டமான சாங் வரணும், எங்கே காதல் பாட்டுகளை வைக்கணும், எங்கே ஆவேசமான பாட்டுகளை வைக்கணும் அவர் அந்த இசையமைப்பாளருக்கு சொல்கிறாரு. அதன் அடிப்படையில் அந்த சுச்சுவேஷனை புரிந்து கொண்டு இசையமைப்பாளர் வந்து பாடலை வந்து இசை அமைக்கிறார். அந்த இடத்துல என்ன மாதிரியான பாடல் வரணும், என்ன மாதிரியான வரிகளை போடணும் அப்படிங்கிறத அந்த பாடல் ஆசிரியர் நியமி வந்து தேர்ந்தெடுக்கிறார். ஸோ இப்படி ஒரு கூட்டு முயற்சியாகத்தான் வந்து நடக்கிறது. பட் ஆனால் இளையராஜா என்ன சொல்கிறார் என்றால், அந்த பாடலுக்கு நானே உரிமையானது, எனது இசையினால் தான் அந்த பாடல் வந்து மக்களை சென்றடைந்தது, மக்கள் மத்தியில் பிரசித்தி பெற்றது, மக்கள் மத்தியில் பிரபலம் பெற்றது, மக்களால் ரசிக்கப்பட்டது, இன்னமும் காலத்தால் அழிஞ்சாமல் நிற்பதற்கு என்னுடைய இசைதான் காரணம் அப்படின்னு சொல்லி இசைஞானி தரப்பு வழக்கறிஞர் உயர்நீதிமன்றத்தில் தன்னுடைய வாதங்களை எடுத்து முன்வைக்கிறாரு. பட் அதை கேட்டுக்கொண்டிருந்த நீதியரசர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்போ பாடலாசிரியரும் இதற்கு உரிமை கொண்டாடலை இல்லையா, அவருடைய வரிகளும் முக்கியம் இல்லையா, ஒரு பாடலாசிரியருடைய வரிகளுக்கு தானே இசையமைப்பாளர் வந்து இசையமைக்கிறாரு மெட்டுக்களை போட்டு, அப்போ அந்த பாடலாசிரியரும் அதற்கு உரிமையுடையவர் தானே அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்னெழுப்புறாரு. இது ஒரு நியாயமான கேள்விதான். ஆனால் இசைஞானி என்ன கேட்குறாரு, என்னுடைய இசையினால் தான் இது வந்து வெற்றி பெற்றது அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஸோ இதைத்தான் நம்ம வந்து விவாதிக்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படம் அப்படிங்கிறது வந்து ஒரு டீம் ஒர்க் தான். அதாவது ப்ரொடியூசர் அஞ்சு வட்டி பத்து வட்டிக்கு பொண்டாட்டி தாலி முதற்கொண்டு வீட்டில் இருக்க நிலம் கிளம் எல்லாத்தையும் அண்டா குண்டாலாம் அடமானம் வச்சுட்டு ஒரு படத்தை, அவருடைய கனவு படத்தை எடுக்கிறாரு. ஒரு கதையை சொல்கிற அந்த டைரக்டரை நம்பி அந்த டைரக்டருக்கும் அவர் சம்பளம் கொடுக்குறாரு. அந்த டைரக்டரும் வெற்றி பெறணுங்கிற துடிப்பில், எப்படியாவது திரைத்துறையில் முன்னுக்கு வரணுங்கிற துடிப்பில் பல பல சிந்தனைகளை புகுத்தி பாடல்களை எங்கெங்கே வைக்கணும், எங்கே சண்டை காட்சிகளை வைக்கணும்னு சொல்லி அவர் வந்து தன்னுடைய முழு உழைப்பையுமே கொடுத்து போடுறாரு. இசையமைப்பாளர் சந்தித்து இந்த இடத்துல ஒரு காதல் பாட்டு வரணும், இந்த இடத்துல ஒரு விழிப்புணர்வு பாடல் வரணும்னு சொல்லி கதைகள் எல்லாம் சொல்கிறாரு. ஸோ அந்த இயக்குனர் அந்த இடத்துல தான் மெயினாக நான் பார்க்குறேன். ஏன்னா அவருடைய சிந்தனையில், அவருடைய எண்ணத்தில் தான் வந்து அந்த பாட்டு வந்து அந்த இசையமைப்பாளரை சென்றடைகிறது. எங்கே காதலன் காதலி தன்னுடைய அந்த உணர்வுகளை சொல்லக்கூடியதெல்லாம் அந்த இயக்குனர் தான் அந்த இசையமைப்பாளர்கிட்ட சொல்கிறார். ஸோ அதன் அடிப்படையில் தான் இசையமைப்பாளர் வந்து மெட்டுக்களை வந்து போடுகிறார். அதன் அடிப்படையில் தான் வந்து பாடலாசிரியர் வந்து பாட்டுக்களையும் அந்த வரிகளையும் எங்கே சாஃப்டாக எழுதணும், எங்கே மெதுவாக எழுதணும் அப்படிங்கிற அந்த இயக்குனருடைய பார்வையில் அடிப்படையில் அவர் எழுதுகிறார். ஸோ முழுவதுமாகவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனருடைய என்ன ஓட்டங்கள், என்ன அலைகளின் அடிப்படையில் அந்த கதை அம்சத்தை பொருத்தி தான் வந்து அவர்கள் எடுக்கிறார்கள். முழுவதுமாகவும் இயக்குனருக்கு அதில் வந்து ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது, அதிலலாம் இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் இசையமைப்பாளர் நான் தான் என்னால் தான் இந்த பாட்டு வெற்றி அடைந்தது அப்படின்னு சொல்வது வந்து எனக்கு தெரிந்து அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏனென்றால் இது வந்து ஒரு டீம் ஒர்க். முதல்ல அந்த படத்தை எடுக்கணும்னு நினைக்கிறார் இல்லையா அந்த ப்ரொடியூசர், அவர் இருப்பதனால தானே அந்த பாடமே வந்தது, இந்த பாட்டே வந்தது. அவர் அந்த படத்தையே எடுக்கலைன்னா, அவர் அந்த படத்தை எடுக்காமல் விட்டுட்டாருன்னா, ட்ராப் அவுட் பண்ணியிருந்தாருன்னா இந்த பாடலே வந்திருக்காது இல்லையா? ஸோ அப்போ முழுமையான உரிமை எனக்கு தெரிஞ்சு அந்த தயாரிப்பாளருக்கு தான், முழு உரிமை தயாரிப்பாளருக்கு தான். He is ultimate producer. அவர் தான் ப்ரொடியூசர். பணம் போட்டு பெரிய பொருட்செலவில் எடுத்து உங்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கிறார். அப்போது இது வந்து நான் ஏன் குலதுன்னு சொந்தம் கொண்டாடுறது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. பொதுவாக இசையமைப்பாளர் இளையராஜாவை பற்றி பல்வேறு சர்ச்சைகள் இருந்தது. சமீபத்தில் மறைந்த பெரும் முன்னணி பின்னே பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியன் மாபெரும் ஒரு இசைக்கலைஞர். அவருடைய மறைவுக்கு போகும்போது கூட இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுக்கும் எஸ்பிபிக்கும் இடையில் ஒரு மனக்கசப்பு இருந்தது. கடைசி நாட்களில் கூட அவர் பேசவில்லை அப்படின்லாம் செய்திகள் வந்தது. பட் அந்த செய்திகள் எவ்வளோ உண்மைத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு நமக்கு தெரியலை. சில கர்வம் பிடித்தவர் அப்படின்லாம் சொல்கிறாங்க. பட் அது வந்து நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, தொழில் எங்கே இருக்கோ, ஒரு இடத்துல நல்ல ஒரு தொழில்முறை கலைஞர் இருக்கான்னா கண்டிப்பாக அங்கே கர்வம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அவனுக்கு எல்லாம் தெரியும், அவனை நம்பி தானே எல்லாருமே வர்றாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த கர்வம்ங்கிறது இருக்கும். ஏன்னா அவருக்கு விஷயம் தெரியும், இசையில் ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த ஆணவம் கர்வம் எல்லாமே இருக்கத்தானே செய்யும். அது அந்த தொழிலுக்கே உரித்தான ஒன்று. அந்த நிலையை நாளைக்கு நம்ம அடைந்தாலும் கூட நம்மளை அந்த பாங்கு வந்து தொற்றிக்கொள்ளும். அதை வந்து ஒரு கர்வம், ஒரு அலட்சியம் நம்ம பேசுறதை விட அந்த தொழில் முறையில் இருப்பவர்களுக்கே உரிய ஒரு பாங்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த பாடலுடைய முழு வெற்றிக்கு என்னுடைய இசைதான் காரணம் அப்படின்னு சொல்கிறத வந்து என்னை பொறுத்தவரை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் உங்களுக்கு அந்த படத்துக்கு இசையமைப்பதற்கு, பாடல்களுக்கு இசையமைப்பதற்கு, ரீ ரெக்கார்டிங் பண்ணுவதற்கு, பேக்ரவுண்ட் ஸ்கோர்ஸ் பண்ணுவதற்கு எல்லாத்துக்குமே அந்த தயாரிப்பாளர் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறார். நீங்கள் அந்த பாடல்களை இசையமைப்பதற்கு சம்பளம் வாங்கிட்டு தானே பண்ணுறீங்க, ஒன்றும் இலவசமாக செய்து கொடுப்பதில்லை இல்லையா? ஸோ அதனால் நீங்கள் சம்பளமும் பெற்றுக்கொண்டு அந்த பாடலுக்கு முழு உரிமை கோருவது அப்படிங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஏனென்றால் எனக்கு தெரிந்து அவருக்கு வந்து ராயல்ட்டி வேணால் கொடுக்கலாம். அதுவும் அந்த ராயல்ட்டியை கொடுப்பது வந்து பார்த்திங்கன்னா முழுவதும் அந்த ப்ரொடியூசருடைய உரிமைக்கு உட்பட்டது. ஏன்னா அவர் தான் அல்டிமேட் தயாரிப்பாளர், அவர் தான் தயாரிப்பாளர், அவர் தான் பெரும் பொருட்செலவில் பணம் போட்டு எடுக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்களுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடைய வேண்டுமென்றால் மறக்காமல் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.